யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துபாத்தி பகுதியில் அடையாளம் காணப்பட்ட மனித புதைகுழியின் இரண்டாம் அகழ்வு பணிகள் தொடர்ந்து ஏழாவது நாளாக இன்றும் இடம்பெறுகின்றன இதுவரையில் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு பணிகளின் போது முழுமையாக முப்பத்து மூன்று எண்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன அதோடு சில சந்தர்ப்பங்களில் பல மனித எச்சங்கள் ஒன்றுடன் ஒன்று பிணைந்தவாறு அடையாளம் காணப்பட்டுள்ளன இதனால் எண்புக்கூடுகளின் எண்ணிக்கையை சரிபார்க்க பல்வேறு பிரச்சினைகள் நிலவுவதாக இந்த வழக்கில் பாதிக்கப்பட்டோர் தரப்பு சார்பில் முன்னிலையாகும் சட்டத்தரணி ஞானராஜ் ார் அகழ்வின்போது எலும்புக்கூடுகளுக்கு மேலதிகமாக புத்தகப்பை பொம்மை மற்றும் சிறுவர் பாதனியொன்றும் நேற்று மீட்கப்பட்டது இதனிடையே செம்மணி மற்றும் சிந்துபாத்தி புதைக்குழி வழக்குகளை ஒன்றாக இணைப்பது குறித்து அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது அதற்கமைய முறையான நீதிமன்ற அனுமதியோடு அதனை முன்னெடுப்பது குறித்து பாதிக்கப்பட்டோர் தரப்பில் கலந்துரையாடல்கள் இடம்பெற்றிருப்பதாக சட்டத்தரணி ரணீதா தெரிவித்தார் நிகழ்வுன்றோட முடிவடைது இன்றைய நாளின் அடிப்படையில் ஏற்கனவே அடையாளப்படுத்தி பாடசாலை புத்தகப்பையோடு இருந்த மனித உடலம் வந்து முழுமையாக இன்றைய நாள் முழுவதையுமே அதுக்காக வேண்டிய அதை நிலத்திலிருந்து வழியில் எடுக்கிறதுக்காக வேண்டி செலவழிக்கப்பட்டு முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்குது அந்த அகழ்ந்தெடுப்பு எடுக்கல அதில் அந்த சிறு குழந்தையினுடைய உடலத்தோடு இருந்த ஒரு சப்பாத்து பாட்டா தயாரிப்புண்டால் செய்யப்பட்ட சப்பாத்தும் அதே நேரத்தில் ஒரு சிறிய குழந்தைகள் விளையாடுகின்ற பொம்மை ஒன்றும் அந்த உடலத்தோடு இருந்து அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்குது விட இன்றைய நாள் முழுவதும் நடந்த அகல் பணியில் கிட்டத்தட்ட ஐந்து ஒன்றோட ஒன்று பின்னி பிணைந்ததான மேலதிக உடலங்கள் அடையாளம் காணப்பட்டிருக்குது ஆனால் கிட்டத்தட்ட எண்ணிக்கை எத்தனையென்னு சொல்லிட்டு சொல்லாதே என்னன்னு சொல்லு சொன்னால் அது ஒரு குழப்பமான ஒரு முறையில் வந்து அந்த உடலங்கள் வந்து தற்போது அடையாளம் காணப்பட்டிருக்கிறதால அதே நேரத்தில் இன்றைக்கு இன்னொரு மிக முக்கியமான நிகழ்வு என்னென்னு சொல்லி சொன்னால் ஏற்கனவே செம்மணி பழைய புதைகுழி தோண்டுதல் நடவடிக்கையில் ஈடுபட்ட பிரதான நீத சட்ட வைத்திய அதிகாரி கிளிஃபர் பிரேரா அவர்கள் நிகழ்வு அகழ்வு நடந்த பிரதேசத்துக்கு வருகை தந்திருந்து தற்பொழுது அகழ்வு பணியில் ஈடுபடுகின்ற சட்ட வைத்திய அதிகாரிகளோடு கலந்துரையாடி கடந்த அகழ்வு பணி தொடர்பான தகவல்களை வந்து வழங்கியிருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்ததோடு கிட்டத்தட்ட அந்த வழக்கும் இந்த வழக்கும் வேறு வழ வேறு வேறு வழக்காக இருந்தாலும் இரண்டு வழக்கையும் தொடர்பு வேண்டிய ஒரு நிலைமை இருக்கிறதால முறையான நீதிமன்ற அனுமதியோடு குறித்த நீதி பழைய வழக்கை வந்து இந்த வழக்கோடு சேர்த்து அழைக்கிறதுக்கான நடவடிக்கைகளை வந்து பாதிக்கப்பட்டவர்கள் தரப்பில் வந்து செய்கிறதுக்கான ஒரு ஆலோசனை நடந்து கொண்டிருக்குது அதோட வேறு ஏதாவது கேள்வித்திட்ட கழிவு புதுசாக வந்து செய்மதி படங்கள் மூலம் அடையாளம் காணப்பட்ட இடங்களில் நடவடிக்கைகள் ஏற்கனவே என் நீதிமன்றத்துக்கு தொல்லியல் பேராசிரியர் ராஜ் ராஜசோமதவா அவர்களால் வந்து அடையாளப்படுத்தப்பட்ட சந்தேகத்துக்கிடமான பகுதி என்பது யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திட தொல்லியல் துறை மாணவர்களிடைய உதவியோடையும் அதே நேரத்தில் நல்லூர் பிரதேச சபையினுடைய உதவியாளர்கள் உதவியோடையும் சேர்ந்து தற்பொழுது துப்புரவாக்குற பணிகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்குது அந்த பகுதியிலேயும் அகழ்ந்தெடுக்கிற பணிகளை வந்து மேலதிகமாக தொடங்கிறதுக்காக நீங்கள் இன்றைக்கு குறிப்பிட்ட அஞ்சு சிக்கலான அந்த மெனவேரும்புடு பகுதி நேற்று குறிப்பிட்ட முப்பத்தி மூன்றுகளோட அடங்குதா தான் அது மேலதிகமாக இல்லை இது மேலதிகமாக இன்றைக்கு புதிதாக அடையாளம் காணப்படும் அஞ்சு ரெண்டு சொல்ல இயலாது கிட்டத்தட்ட ஐந்து தொகுதிகளாக அடையாளப்படுத்தப்பட்டிருக்குது ஆனால் குழப்பமா இருக்கிறதால ஓரளவு ககழ்ந்தெடுத்ததுக்கு பிறகு தான் சரியான விதத்தில் நம்பர் வந்து உங்களுக்கு சொல்ல முடியும் முப்பது மூன்று முப்பது மூனுன்றதம் இதுவரைக்குமான ஒரு வாழ்க்கை இன்னைக்கு அடுத்த தொகுதிகளாக அடையாளப்படுத்தப்பட்டிருக்குது என்னும் நம்பர் வந்து இன்னும் சரியாக இழக்கப்படப்படலை ஒரு மலையோடு இருவரும் சொல்லும் மலர் இரவுக்கான வாய்ப்பு இருக்கண்டு மழை வந்தா இந்த இடம் வந்து ஒரு சதுப்பு நிலம் சார்ந்த ஒரு பிரதேசம் உங்களுக்கு தெரியும் இதுல வந்து வேலை செய்யறது வந்து சரியான கஷ்டம் மழைக்குரிய காலநிலை இருந்தால் நிப்பாட்டப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அன்றைக்கு காலையில் மழை பெய்தது பட் இருந்தாலும் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் பிந்தி தொடங்கினாலும் வேலை வந்து முழுமையாக நடந்து முடிகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது நடந்தது ஒன்று எட்டு மணியிலேருந்து இரவு பத்து மணி மட்டும் இதுக்குள்ளே வேலை செய்கிறாங்கள் எல்லோரும் ஒரு குறைந்தளவு நேரம் இல்லை இப்போ அந்த நேரத்துக்குரிய தொகுதியோடு வேலை செய்கிறதால கூடுதலான நேரம் இந்த புதைகுலி அகலு பணியில் வந்து நிபுணர்கள் வேலை செய்கிறதை வந்து பார்க்கக்கூடியதாகவும் இருக்கு யூடியூப் சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி எமது காணொலித் தொகுப்புகளை தொடர்ந்து நீங்கள் பார்வையிடுவதற்கு கீழிருக்கின்ற பெல் பட்டனை அழுத்துவதன் ஊடாக நோட்டிபிகேஷனில் பல காணொலித் தோப்புகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும் அருகில் இருக்கின்ற முக்கிய காணொலி தொகுப்புகளையும் பார்வையிட தவறாதீர்கள்